அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் அழகாபுரம் பஸ் ஸ்டாப்பிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் வீடு தெற்கு திசை பார்த்து வியாபாரத்துக்கு வந்திருக்கின்றது. Land approved, building approved. அற்புதமான ஒரு பிளேஸில் பாருங்கள். சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் அமைஞ்சிருக்குது. இங்கே பாருங்கள், அற்புதமான லொக்கேஷன் ஏரியா. இது வந்து நிலமட்டம் 2750 சதுரடி, பில்டிங் அளவு 2650 சதுரடி, 3 பெட்ரூம்களை கொண்டது. முழுமையாக கபோர்டு ஒர்க் செய்யப்பட்டிருக்கிறது. இது விலை 2 கோடியே 10 லட்சம் சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்கிறது. அற்புதமான பிளேஸு. இங்கே பாருங்கள், உங்களுக்கு வீட்டினுடைய முன்பகுதியை காட்டிக்கிட்டு இருக்கோம். போர் வசதி இருக்குது. அற்புதமான வீடு. இந்த வீடு சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டு மனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு 99 94 94 08 49. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.